வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம J S R Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் கரெக்டாக மதுரை பைபாஸ் ரோட்டுக்கு நம்ம ஏ டு பி ஹோட்டலுக்கு ரொம்ப பக்கமாக ஒரு சூப்பரான டெவலப்மெண்ட் ஏரியா சைட்டில் தான் இந்த வீடு வந்து ஒரு D T C P approve வாங்கின சைட்டில் தான் இந்த வீட்டை வந்து சூப்பராக தரமாக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, என்ன சிறப்பம்சங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங்கை ஃபுல்லாகவே லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் ரெண்டு பெட்ரூம்லேருந்து மூணு பெட்ரூம் வரைக்கும் நல்லா புது புது வீடுகள் வீடியோவை நம்ம அப்லோ அப்லோட் பண்ண போகிறோம் இந்த வாரம் முழுக்கவே. உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிள் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி தர நாங்கள் ரெடியாக இருக்கோம். பேங்க்கில் லோன் வேணுனாலும் வாங்கி தர ரெடியாக இருக்கோம். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எக்ஸாக்ட் லொக்கேஷன் சொல்லணும் அப்படின்னா நம்ம வத்தலக்குண்டு பைபாஸுக்கும் மதுரை பைபாஸுக்கும் ரொம்ப ப சென்ட்ரலில் நம்ம வத்தலக்குண்டு பைபாஸ்லேருந்து நம்ம இறங்கி நடந்து போனாலும் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் போய்க்கலாம். அதேமாதிரி மதுரை பைபாஸில் நம்ம ஏ டு பி ஹோட்டல்லேருந்து சும்மா நடந்த டிஸ்டன்ஸ், அதாவது வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீடு வந்து ஒரு டிடிசிபி அப்ரூவும் ரெரா அப்ரூவும் வாங்கின சைட்டில் சூப்பராக இந்த சைட்டை வந்து நல்லா சூப்பராக டெவலப் பண்ணியிருக்காங்க. அந்த சைட்டில் முழுக்க கேட்டட் கம்யூனிட்டி ஏரியாவில் ஒரு முப்பத்தி மூணு அடி தார் ரோட்டில் டிடிசிபி அப்ரூவ் வாங்கின சைட்டில் இந்த வீட்டை வந்து ஒரு முப்பதுக்கு ஐம்பது அப்படிங்கிற ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோராக சேர்த்து ரெண்டாயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் சும்மா தரமாக வீட்டை வந்து நல்லா நீட்டாக வாஸ்து பார்த்து பக்காவாக கட்டியிருக்காங்க. வீடு பார்க்குறப்ப உங்களுக்கு அந்த வீட்டினுடைய குவாலிட்டியும் வீட்டினுடைய அட்மாஸ்பியரையும் தெரியும். இங்கே வந்து ஃப்ளாட்டும் அவைலபிளாக இருக்குது. ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நியூ இயர் ஆஃபர்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு ஆயிரத்தி நானூறுரூவா அப்படிங்கிற ரேஞ்சில் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஃப்ளாட்டும் அவைலபிளாக இருக்குது. அந்த ஃப்ளாட்டும் உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து நம்ம என்ட்ரன்ஸ்லேயே வந்து முன்னாடியே காமிச்சிருப்போம். உங்களுக்கு ஃப்ளாட் வேணுனாலும் எடுத்துக்கலாம். இந்த வீடு வந்து அறுபத்தி ஏழு லட்ச ரூபா அப்படிங்கிறதுக்கு இந்த வீட்டை வந்து விலையை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. மூணு பெட்ரூமு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்துல ரெண்டாயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் தரமாக இந்த வீட்டை வந்து சூப்பராக கட்டியிருக்காங்க. முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா எலிவேஷன் சூப்பராக டிசைன் பண்ணி பெயிண்டிங்கும் பட்டையை கிளப்பியிருப்பாங்க. ரெண்டு கேட் கொடுத்துருப்பாங்க. கேட்டில் நல்லா தரமான கேட்டு. நம்ம என்ட்ரன்ஸ் நம்ம த மணி தனியாக மேனுவலாக என்ட்ரன்ஸ் ஆகிறதுக்கு தனி கேட்டாகவும் கார் பார்க்கிங் தனி கேட்டாகவும் கொடுத்துருப்பாங்க. ஹால் நல்லா இருபதுக்கு பதினாறில் நல்லா பெரிய ஹாலாக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா கிச்சனும் டைனிங்கும் சூப்பராக நல்லா ஸ்பேசியஸாக நல்லா நீட்டாக கொடுத்துருப்பாங்க. செல்ஃபு நிறையா கொடுத்துருப்பாங்க. அந்த செல்ஃபில் நீங்கள் திங்ஸ் நிறையா ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா அவ்வளோ ஒரு ஸ்பேசியஸாக இருக்கும். ஒரு பூஜை ரூமும் தனியாக இண்டிவிஜுவலாக ஒரு கன்னி மூலையில் கொடுத்துட்றாங்க. கீழேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூமு பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் ரெண்டு பெட்ரூம் வந்துடும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைட்டை வந்து மோஸ்ட்லி எல்லா ஃப்ளாட்டுமே சேல் ஆயிடுச்சு. ஒரு கொஞ்சம் கம்மியான ஃப்ளாட் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. அதுவும் இப்போ புத்தாண்டில் ஆஃபர், நியூ இயரில் ஆஃபர் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்கும். ஏரியா வந்து நல்லா செம்மையாக இருக்கும். நீங்கள் மாடியில் நின்று பார்த்தாலே நம்ம பைபாஸ் வந்து ரொம்ப பக்கமாக இருக்கும். அந்தளவுக்கு ரொம்ப பக்கம். வத்தலக்குண்டு பைபாஸுக்கும் மதுரை பைபாஸுக்கும் இடையில சூப்பராக ரோடு வந்து நம்ம மெயின் ரோட்டை பேஸ் பண்ணி சூப்பராக போட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த வீட்டுக்கு மெட்டீரியல்ஸ் எல்லாமே குவாலிட்டியாக தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து இந்த சைட்டை டெவலப் பண்ணுறது, சைட்டை வந்து நம்ம ஒரு சைட்டில் வந்து டெவலப் பண்ணணும் அப்படிங்கிற சைட்டில் இந்த ப்ரொமோட் இவங்களே வந்து ப்ரொமோட் பண்ணியிருக்காங்க. வீடு வந்து நல்லா அட்டகாசமாக குவாலிட்டியை நல்லா மெயின்டைன் பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூமுக்குமே அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய லிவிங் ஹாலு, ரெண்டு பெட்ரூமு, ஒரு கிச்சன் அண்ட் டைனிங் ஸ்பேசிஸாக இருக்கும். பூஜை ரூமும் தனியாக கொடுத்துருக்காங்க. நல்லா டைல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாலுக்கு ரெண்டு வெர்டிஃபை டைல்ஸ் தான் போட்டிருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா மாடியில் வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. அந்த மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பத்து சைஸில் வந்துடும். அதுக்கு ஒரு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். மேலே சுருக்கி போட்டு தட்டு ஓடலாம் ஒட்டி நீட்டாக சூப்பராக டிசைன் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி முன்னாடி எலிவேஷனில் பார்த்தீங்கன்னா பால்கனி வியூவில் கொடுத்து அங்கேயும் வந்து நல்லா நீட்டாக லைட்லாம் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்டெப்ஸுக்கு ஏறுறப்ப பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் ஸ்டீலில் மழை பெஞ்சாலும் துரு பிடிக்காத எஸ்எஸ் ஸ்டீல் போட்டிருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா டைல்ஸ் வந்து நல்லா ஒரு க்ரிப்பான டைல்ஸ் தான் போட்டிருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பார்த்தாலே இந்த வீடியோவில் பார்க்குறப்பே தெரியும். இது வந்து பால்கனி வியூவில் வந்துடும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஏரியாவே நல்லா செம்மையாக இருக்கும். பைபாஸ் ரோடெல்லாம் ரொம்ப பக்கமாக இருக்கும். முழுக்க முழுக்க நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம். வீடு உடனே கொட் கட்டி குடி போகிறதுக்கும் சும் சூப்பரான இடம். அதனால தான் இந்த வீடை வந்து உடனே ரெடியாக கட்டி ரெடியாக வந்து சேலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. இதில் வீடுகள் வாங்கினவங்களும் அடுத்தடுத்து நிறையா வீடுகள் போடுறதுக்கு பூஜை போட்டிருக்காங்க. நீங்கள் இந்த வீட்டை பார்க்கணுன்னாலும் சரி, இந்த இடத்த பார்க்கணுன்னாலும் சரி, ஜஸ்ட்டு நம்ம நம்பருக்கு JSR Homes அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை கூட்டிகிட்டு போய் நாங்கள் வீடு காமிக்கிறோம். உங்களுக்கு இந்த வீடு ஓகேனாலும் பாருங்கள், இல்லை இந்த இதில் ஃப்ளாட் வேணாலும் எங்களை அப்ரோச் பண்ணுங்கள். அவங்கள கூட்டிகிட்டு போய் நாங்கள் காமிக்க ரெடியாக இருக்கோம். இது மாடியில் இருக்கிற மூணாவது பெட்ரூமு, பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் வந்துடும். பாத்ரூம் நல்லா ஸ்பேசியஸாக வெஸ்டர்ன் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. நீங்கள் ஈபியும் மோட்ரு மட்டும் வச்சுக்கிட்டால் போதும், மற்ற எல்லா ஒர்க்குமே அவங்களே வந்து பண்ணி கொடுத்துட்றாங்க. சுருக்கி போட்டு தட்டு ஓடலாம் ஒட்டி சூப்பராக டெவலப் பண்ணியிருக்காங்க. முழுக்க முழுக்க நம்ம சைட்டை கேட்டட் கம்யூனிட்டாகவே ஃபுல்லாக ப்ரொமோட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பராக ஏரியாவே பார்த்திங்கன்னா நல்லா செம்மையாக இருக்கும். நீங்கள் ஒரு வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மதுரை பைபாஸில் திண்டுக்கல் டு மதுரை அந்த பைபாஸ் கிட்ட வீடு வேணும் அப்படின்னா இந்த வீட்டை நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு பேங்க்கில் லோன் அப்படின்னாலும் நம்ம ஃபுல்லாக நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். வாய்ப்பு இருந்தால் இந்த வீட்டை வந்து பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் நான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.